அனைவருக்கும் வணக்கம். நினைக்க தெரிந்த மனமே, அத்தியாயம் 15. அன்று மாலை விளக்கு வைக்கும் வேளையில் தயக்கத்துடன் தன் வீட்டு அழைப்பு மணியை அழுத்திய ராகவனை பார்த்த வளர்மதிக்கு ஆச்சரியமே மேலோங்கியது. 2 நாட்களுக்கு முன்பு அத்தனை கோபமாக போனானே, மைதிலியும் எதையோ பறிகொடுத்தது போலல்லவா இருக்கிறாள். என்ன நடந்ததோ தெரியவில்லையே. இப்போதைய இவர்களின் பிணக்கு 4 வருடத்திற்கு முந்தையதை விட மோசமாக ஆகிவிடுமோ என்ற பயத்துடன் இருந்தவர் ராகவன் நேரிலேயே வந்தால் ஆச்சரியப்படாமல் என்ன செய்வார்? வாங்க, உள்ளே வாங்க தம்பி என்றவருக்கு மேற்கொண்டு அவனிடம் என்ன பேசுவது, எதை பேசுவது என்ற தயக்கம் எழுந்தது. இப்போது எதற்கு வந்திருக்கிறான், என்ன சொல்ல போகிறான்? மைதிலி வேறு இன்று சீக்கிரம் வருவதாக சொல்லியிருக்கிறாளே, இருவருக்கும் பேச்சு தடித்து விட்டால் என்ன செய்வது? வாங்க உட்காருங்க தம்பி, இருங்க காஃபி எடுத்துட்டு வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு உள்ளே விரைந்தவரை, இருக்கட்டும் அத்தை, மைதிலி வந்ததும் சேர்ந்து குடிச்சுக்கிறேன் என்ற சொல் சடன் பிரேக் போட்டது போல் நிற்க செய்தது. ராகவனின் ஒற்றை சொல் அவனது சம்மதத்தை வளர்மதிக்கு தெள்ள தெளிவாக தெரிவிக்க, பளபளத்த கண்களும் புன்னகையில் விரிந்த இதழ்களுமாக அவரது மகிழ்ச்சியை காட்டியவர், ரொம்ப சந்தோஷம் மாப்பிள்ளை, மைதிலியும் அவங்க அப்பாவும் வந்தவுடன் இனிப்பே செய்து சாப்பிடலாம், இப்போ காஃபி எடுத்துட்டு வர்றேன் என்று உள்ளே போனார் வளர்மதி. வீட்டில் அம்மா அப்பா எல்லோரும் நல்லா இருக்காங்களா தம்பி என்ற நலன் விசாரணையுடன் காஃபியை அவன் கையில் கொடுத்த வளர்மதிக்கு ராகவனுடன் பேசுவதில் இப்பொழுது எந்த தயக்கமும் இல்லை. ஆனால் சொல்ல நினைப்பதை எப்படி சொல்வது என்ற யோசனை மட்டுமே. மைதிலி வருவதாக சொன்ன நேரத்தை விட சற்று முன்னதாகவே வந்த ராகவனுக்கு வளர்மதி ஏதோ சொல்ல நினைப்பதும் பின்னர் பொதுவாக வேறு பேசுவதுமாக இருப்பது விளங்க அவரது எல்லா நலன் விசாரிப்புக்கும் பதிலளித்த பின், எங்க வீட்டு டிரைவரிலிருந்து பால்காரர் வரை எல்லோரும் நல்லா இருக்காங்க, ஆனால் நீங்க என்னிடம் வேற ஏதோ சொல்ல நினைக்கிற மாதிரி இருக்கு அத்தை, தயங்காமல் சும்மா சொல்லுங்க, நான் ஒன்றும் தப்பா நினைச்சுக்க மாட்டேன் என்று உறுதி அளித்து ஊக்கியவன், அதுக்கு முன்னாடி நான் உங்களிடம் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அத்தை என்றான் ராகவன். அன்றைக்கு சொல்லாமல் கொள்ளாமல் நான் அப்படி உடனே கிளம்பி போனது ரொம்ப தப்புதான், என்னை மன்னிச்சிடுங்க அத்தை, மைதிலியிடமும் மன்னிப்பு கேட்கத்தான் வந்தேன் என்று உணர்ந்து மன்னிப்பு கேட்டான் ராகவன்.
தன்னுடைய கையையே சில நொடிகள் பார்த்து கொண்டிருந்த வளர்மதி ஒரு ஆழ்ந்த மூச்செடுத்துக்கொண்டு வருவது வரட்டும் என்று பேசத் தொடங்கினார். ராகவனை தீர்க்கமாக பார்த்து, அது உங்க ரெண்டு பேருக்குமான விஷயம், நீங்களே பேசிக்கோங்க. உங்களுக்கும் மைதிலிக்கும் நடுவில் என்ன நடந்ததுன்னு முழுசா எனக்கு தெரியாது ராகவன். இப்பவும் சரி, 4 வருடத்திற்கு முன்னாடியும் சரி, அவள் ஒன்றும் என்னிடம் விவரமாக சொன்னதில்லை. முதல் தடவை உங்களை பார்த்துட்டு வந்து இது ஒத்துவரும் போல் தோணலைமானு சொன்னவள் இந்த தடவை அதுவுமே சொல்லல என்று சொல்லி பேச்சை ஆரம்பித்தார். ராகவன் சங்கடத்துடன், அத்தை இப்ப எதுக்கு என்று ஆரம்பிக்க, இல்லை மாப்பிள்ளை நான் சொல்லி முடிச்சிடுறேன் என்று தொடர்ந்தவர், நான் உங்களிடம் என்ன நடந்ததுன்னு கேட்க வரல, இப்ப அது எனக்கு தேவையும் இல்ல. நீங்க ரெண்டு பேருமே இப்ப ரெண்டும் கெட்டா வயசுல இருக்கவங்க இல்ல. ஆனால் 4 வருடத்திற்கு முன்னாடி அப்படி என்னால விட முடியல என்றவர் சிறிது நேரம் அமைதியானார். பின்னர் ஒரு பெரும் மூச்சுடன், அப்போ மைதிலி என்னிடம் உங்களுக்குள்ள எல்லாம் எப்படி முடிஞ்சதுன்னு விவரமா சொல்லலையே தவிர எப்படி ஆரம்பிச்சதுன்னு சொல்லி இருக்காள். முதலிலேயே எனக்கு அது சாதாரணமான நட்பு இல்லை, அது வேற எங்கேயோ போக போகுதுன்னு தெரிந்திருந்தால் என்னால் முடிந்திருந்தால் தடுக்க முயன்றிருப்பேன். ஆனால் இந்த காலத்து குழந்தைங்க எங்கே பெரியவங்க சொல்றதை கேட்கிறாங்க? தினமும் என்னென்னமோ கேள்விப்படுறோம். அது மாதிரி நம்ம குழந்தைகளுக்கும் நடந்துடக்கூடாது என்ற பயத்தில் நாம ஏதாவது சொன்னால் அதை அலட்சியப்படுத்த தான் பாக்குறாங்க. இல்லாட்டி நீங்க எல்லாம் ஓல்டு ஜெனரேஷன் என்று கிண்டல் தான் செய்வாங்க என்றவர், ஆனால் என் பொண்ணு நான் சொன்னதை அலட்சியப்படுத்தல, என்ன நினைச்சாலோ, நானும் தான் அப்போ என்ன நினைத்தேனோ, நான் சொன்ன மாதிரியே இன்னொரு பெண்ணை மைதிலியாய் உங்களிடம் அறிமுகப்படுத்தி இருக்காள் என்ற வளர்மதி திடுக்கிட்டு விழித்த மாதிரி சட்டென்று நிமிர்ந்த ராகவனை பார்த்தார். நீங்களே சொல்லுங்க மாப்பிள்ளை, நீங்களே சைபர் கிரைம் டிவிஷனில் போலீஸ் ஆபீசரா இருக்கீங்க. தினமும் எத்தனை விதமான கேஸ் பார்க்க வேண்டியது இருக்கும், எத்தனை விதமான குற்றங்களையும் குற்றவாளிகளையும் பார்த்திருப்பீங்க. ஊர் பேரு தெரியாதவங்களை தன் பெண் போய் பார்க்க போறதா சொன்னால் ஒரு தாயாய் நான் என்ன செய்திருக்கலாம் என்று நினைக்கிறீங்க? அந்த நேரத்தில் ஒன்று அவளை போக விடாமல் தடுத்திருக்கலாம், இல்லை எப்படியோ போன்னு விட்டிருக்கலாம். எப்படியோ போன்னு என்னால விட முடியல. போகவே கூடாதுன்னு சொன்னால் இன்றைய வாழ்க்கை முறையில் நம்மை மீறிட்டு செய்யறது தான் அதிகமா இருக்கும். அதனால எனக்கு அப்போதைக்கு தோன்றியதை சொன்னேன். அதை இப்ப தப்புன்னு நினைக்கிறீங்களா ராகவன்? மன்றாடும் குரலில் கேட்டவரின் முகத்தில் வேதனையும் அவன் என்ன சொல்வானோ என்ற பயமும் இருந்தது.
வளர்மதி அப்படி மகளிடம் சொல்லி அனுப்பிய பொழுது ராகவன் முகமற்ற மனிதன், அறிமுகமில்லாதவன். இப்பொழுதோ சமூகத்தில் மற்றவர் மதிக்கத்தக்கவர், பெரியவர் சிறியவர் எல்லோரின் மரியாதைக்கும் உரியவர், நல்ல பதவியில் இருப்பவர், அதுவும் இல்லாமல் தனக்கு மருமகனாய் ஆகப் போகிறவர். அவரின் எண்ணம் வளர்மதிக்கு முக்கியமே அல்லவா? ராகவன் என்ன சொல்வான் பாவம். இது நாள் வரை மைதிலி செய்த வேலை மட்டுமே அவனுக்கு தெரியும். அது அவளாக செய்தாளா இல்லை வேறு யாரும் சொல்லி செய்தாளா என்று தெரியாது. இப்பொழுது யோசித்து பார்க்கும் பொழுது யார் சொல்லி செய்திருப்பினும் அவள் மேல் கோபம் வந்திருப்பது என்னவோ மாறப்போவது இல்லை என்றே தோன்றியது அவனுக்கு. ஆனால் வளர்மதியின் பேரிலோ அவர் செய்ய சொன்னதின் பேரிலோ கடுகளவு கோபம் கூட அவனுக்கு நிச்சயம் இல்லை. அவன் உட்கார்ந்திருந்த இடத்திலிருந்து எழுந்து வந்து வளர்மதி அமர்ந்திருந்த சோஃபாவில் தானும் அமர்ந்து அவர் வலது கரத்தை எடுத்து தன் இரு கரங்களுக்குள்ளும் வைத்து அழுத்தியவன், இல்லை அத்தை, உங்க மேல எந்த தப்பும் இல்லை. தப்பே இல்லாத போது கோபம் எங்கே இருந்து வரும்? எனக்கோ மைதிலிக்கோ உங்க மேல எந்த கோபமும் இல்லை. நீங்க சொன்னது போல எங்க ரெண்டு பேருக்குமே அப்போ உலக அனுபவம் குறைவு. அதனால வந்த பிரச்சனை தானே எல்லாம் தவிர நீங்க சொன்னதுனால எதுவுமே இல்லை அத்தை. பிளீஸ் நீங்க நிம்மதியா இருங்க என்றான் ஆறுதலாக. அதுவும் போக உங்களுக்கு வேற ஒரு முக்கியமான வேலை இருக்கு என்றான் ராகவன். மனதில் இருந்த பாரம் பெரிதும் விலகியதும் முகம் பளிச்சென்று புன்னகையை பூசிக்கொள்ள வளர்மதி, அது என்ன முக்கியமான வேலை என்றார். எங்க கல்யாண வேலை இருக்குல்ல, அதை செய்யாமல் வேண்டாததை எல்லாம் நினைச்சிட்டு இருப்பீங்களா என்ன என்று சிரித்த ராகவனுடன் இணைந்து சிரித்தவர் அப்பொழுதுதான் மணி பார்க்க அது 7 தாண்டி இருந்தது. வெளியே இருட்டு பரவி இருக்க வளர்மதிக்கு மனதில் லேசான கவலை சூழ்ந்தது. என்னது, இந்த பெண்ணை இன்னமும் காணவில்லையே. வளர்மதி, நாம பேசிட்டு இருந்ததில் நேரம் போனதே தெரியல. மைதிலி இன்றைக்கு சீக்கிரம் வந்துடுறேன்னு சொல்லியிருந்தாளே, இன்னமும் அவளை காணலையே தம்பி என்று ராகவனை கலவரத்துடன் ஏறிட்டார். அப்பொழுது அதையே நினைத்து கொண்டிருந்த ராகவனும் எதையோ சொல்ல வாயெடுத்துவிட்டு வளர்மதியை எண்ணி பேசாதிருந்தான். என்னையும் வீட்டுக்கு வேற வர சொல்லி இருந்தாளே, எங்கே போயிருக்க போறா? திடீர்னு ஏதாவது முக்கியமான வேலை வந்திருக்கும் அத்தை, இருங்க போன் செய்து பார்க்கலாம் என மைதிலியின் செல்லிற்கு அழைத்தான். அழைப்பு முடியும் வரை போய்கொண்டிருந்ததே தவிர அது எடுக்கப்படவில்லை. மீண்டும் மீண்டும் அழைக்க ரிங் போய்கொண்டே இருக்க ராகவனின் நெற்றியில் யோசனை முடிச்சுகள் விழுந்தன.
என்ன ராகவன், எடுக்கலையா? என்னாச்சோ தெரியலையே. எப்பவும் வர்றேன்னு சொன்னா நேரத்துக்கு கரெக்டா வந்துடுவாளே, எங்கேயாவது போயிருப்பாளோ? நம்ம கிட்ட சொல்லிட்டு போக மாட்டாளா ஒரு பொண்ணு? பயத்தை எரிச்சலாக காட்டிய வளர்மதி வாசலில் ஒரு கண்ணும் ராகவன் கையில் இருந்த செல்லில் ஒரு கண்ணுமாக இருந்தார். தன் மனதில் எழுந்த பயத்தை அவரிடமிருந்து மறைத்த ராகவன், வந்துடுவாள் அத்தை, போனில் சார்ஜ் இல்லாமல் இருந்திருக்கும் என்று ஆறுதல் கூறினான். நான் அவள் ஆபீஸ் வரை போய் பார்த்துட்டு வந்துடுறேன் அத்தை, இதுதான் என்னுடைய செல் நம்பர், குறிச்சுக்கோங்க. அவள் வந்துவிட்டால் உடனே எனக்கு கூப்பிட்டு சொல்லுங்க, ஒன்னும் பயப்படுற மாதிரி இருக்காது ஆறுதலாக கூறியவன் வளர்மதியின் செல்லிற்கு மிஸ்டு கால் கொடுத்துவிட்டு அவசரமாக கிளம்பினான். ஆனால் மைதிலியின் வங்கிக்கு சென்றவனை பூட்டியிருந்த இரும்பு கேட்டும் வாசலில் இருந்த செக்யூரிட்டியும் தான் வரவேற்றார்கள். தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டு காவலாளியிடம் விவரம் கேட்டதற்கு ராகவனுக்கு ஒரு சல்யூட்டை வைத்துவிட்டு, தெரியலையே சார், நான் நைட் டியூட்டி தான் சார் பார்க்கிறேன், பகலில் இருந்தவங்களிடம் கேளுங்க சார் என்று தன்னுடைய கம்பெனிக்கு தொடர்பு படுத்தி கொடுத்தான். பகலில் இருந்தவரின் போன் எண்ணை தேடி பிடித்து கேட்டதற்கும் சரியான பதில் வரவில்லை. இன்றைக்கு மைதிலி மேடம் எப்போதையும் விட சீக்கிரமே கிளம்பிட்டாங்களே சார், எப்பவோ அவங்க வண்டியில் தான் போவாங்க, ஆனால் இன்றைக்கு காரில் போனாங்க, அது மட்டும் தான் சார் பார்த்தேன், கார் கலர் எல்லாம் நோட் செய்யலையே சார் என்று பயத்துடனேயே தான் சொன்னான். இல்லை சார், கார் டாக்ஸி இல்லை, கார் தான் என்றவனிடமிருந்து வேறு உருப்படியான தகவல் எதுவும் கிடைக்கவில்லை. இப்போதைக்கு வேறு எந்த வழியும் தெரியாமல் அடைத்து கொள்ள முதலில் ஏற்பட்ட பயம் இப்பொழுது அவனுக்கு பல மடங்காக அதிகரித்திருந்தது. காரில் போனாளா? யாருடைய வண்டி? தெரிந்தவர்கள் வண்டியா, இல்லை தெரியாதவர்கள் வண்டியா? போகும் வழியில் காருக்கு ஏதும் விபத்து? கடவுளே! மைதிலியின் வீட்டிற்கு திரும்ப போகும்போதே போலீஸ் கண்ட்ரோல் ரூமிற்கு அழைத்து சென்னை 1000 விளக்கு பகுதியில் இருந்து சைதாப்பேட்டை வரை கார் விபத்து எதுவும் நடந்திருக்கிறதா என்று கேட்டறிந்தான். நெற்றியை தேய்த்து விட்டு கொண்டு, பைக் ஆக்சிடென்ட் தானா? சென்னையில் வேறு எங்காவது? அப்படி ஏதும் இல்லையா? Thank God, ரொம்ப thanks என்றவன் வளர்மதிக்கு என்ன பதில் சொல்வதென்று தவித்தான். அன்பழகனும் அந்த நேரத்திற்கு வீட்டிற்கு திரும்பியிருக்க இருவரிடமும் மைதிலி எங்கேயோ பத்திரமாதான் இருப்பாள் மாமா, நான் இங்கே வரும்போதே எங்க டிபார்ட்மெண்டில் எல்லா விவரமும் கேட்டிருக்கேன். அவங்க விவரம் சொன்ன பிறகு நமக்கும் அவள் எங்கே இருக்காள்னு தேட வசதியா இருக்கும். இப்போதைக்கு பயப்படாமல் இருங்க என்றவன், உங்க ரெண்டு பேருக்கும் மற்ற ஏதாவது விவரம் தெரிந்தாலும் சொல்லுங்க, சின்ன விஷயமா இருந்தாலும் பரவாயில்லை, கொஞ்சம் நினைவுபடுத்தி சொல்லுங்க என்றான்.
மனைவியின் கையை ஆறுதலாக பிடித்திருந்த அன்பழகன், வளர், மைதிலிக்கு டைரி எழுதுற பழக்கம் இருக்குல்ல, எல்லாத்தையும் மாப்பிள்ளையிடம் கொண்டு வந்து கொடு, அதிலிருந்து ஏதாவது அவருக்கு உபயோகமா இருக்கான்னு பார்க்கலாம் என்றார். வெரி குட் மாமா, அதை கொண்டு வாங்க அத்தை, பார்க்கலாம் என்ற ராகவனுக்கு பயத்துடன் இப்பொழுது சிறிது நம்பிக்கையும் பிறந்தது. மைதிலியின் டைரிகளை அவள் அலமாரியில் இருந்து எடுத்து கொடுத்துவிட்டு அவளது தோழிகள் வீட்டிற்கு எங்கேயும் சென்றிருக்கிறாளா என்று விசாரிக்க சென்று விட்டார் வளர்மதி. தங்க நிறத்திலிருந்த குறிப்பேடு ராகவனின் கவனத்தை ஈர்க்க அதை முதலில் திறந்து பார்த்தவனுக்கு அது அவன் IPS தேர்வு எழுதிய வருடத்திற்குரிய டைரி என்பது கூடுதல் சுவாரஸ்யத்தை ஏற்படுத்தியது. மிகுந்த கவனத்துடன் அதை திறக்க MM என்று முதல் பக்கத்தில் எழுதியிருந்த எழுத்துக்கள் அவனை வரவேற்றன. அதன் மீது பல தடவை எழுதி பார்த்திருப்பாள் என்பது அதை பார்க்கும் பொழுது நன்றாகவே தெரிந்தது. டைரியின் எந்த பக்கத்தில் குறிப்பு எழுதியிருக்கிறாள் என்று துரிதமாக அதை விசிறி போல் புரட்டியவனின் காலடியில் சில செய்தி பிரசுரங்கள் அடங்கிய காகிதங்கள் வந்து விழுந்தன. அவற்றை எடுத்து பார்த்தபோது ராகவன் IPS தேர்ச்சி பெற்றிருந்த வருடத்தில் தமிழகத்திலிருந்து தேர்ச்சி பெற்ற சிவில் சர்வீஸ் வெற்றியாளர்கள் என்ற செய்தி வெளியாகியிருந்த பேப்பர் கட்டிங்ஸ். அனைத்து பத்திரிகைகளிலும் அதை பற்றி வெளியாகி இருந்தவற்றை எடுத்து வைத்தது மட்டுமில்லாது அதில் அவனது பெயரை ஹைலைட் செய்தும் வைத்திருந்தாள். ராகவனே கூட மெனக்கட்டு தன் பெயர் அடங்கியிருக்கும் குறிப்பு இத்தனையையும் சேர்த்து வைத்திருப்பானா என்பது சந்தேகம்தான். நெஞ்சத்தில் மைதிலியை இன்னமும் காணவில்லை என்ற பாரம் இப்பொழுது இன்னமும் அதிகமாய் அவனை அழுத்தியது. அதே வருட டைரியில் ஆங்காங்கே ஒற்றை வரியில் today is your exam, do well, happy birthday, miss you on this special day, கடவுளே நல்லபடியா ரிசல்ட் வரணும், all the best for your interview என்று அவள் கைப்பட எழுதி வைத்திருந்தாள். ஒருவேளை ராகவனிடமே நேரில் பேசுவதாக நினைத்து கொண்டு எழுதி வைத்திருந்தாளோ என்னவோ. ராகவனும் மைதிலி பற்றிய செய்தி குறிப்பை தன் பர்சில் பத்திரப்படுத்தி வைத்திருந்தான் தான், இல்லை என்று மறுப்பதற்கில்லை. ஆனால் மைதிலியுடைய தேர்வை பற்றியோ அவளது போட்டித் தேர்விற்கான முடிவு வந்த தினத்தையோ கவனத்தில் கொண்டதில்லை. இந்த அளவிற்கு மைதிலி ஒவ்வொன்றையும் குறித்து வைத்திருக்கிறாள் என்றால் அவன் மீது அவள் எத்தனை ஆழமான நேசம் கொண்டிருப்பாள். ராகவனுக்கு அவன் சமீப காலமாக மைதிலியிடம் காட்டிய பாரா முகத்தையும் குத்தல் பேச்சையும் நினைக்க நினைக்க மூச்சு முட்டும் போலிருந்தது. I love you Maithili. மனதிற்குள் இத்தனை அன்பை வைத்திருந்தாலும் ஏன் மைதிலி நாம் இருவருமே எதிரெதிர் துருவங்களாய் நின்று கொண்டு வேதனைப்படுகிறோம்? இன்று போனில் பேசும்போது கண்ணாமூச்சி விளையாட அழைப்பதாக நீ எந்த வாய் முகூர்த்தத்தில் சொன்னியோ கண்ணில் படாமலேயே அலைக்கழிக்கிறாய். எனக்கு நீ வாழ்நாள் முழுக்க வேண்டும் மைதிலி.
எங்கே போனாய்? செல்போனும் எடுக்கல, வீட்டிற்கும் போன் செய்யல, வங்கியிலும் இல்லை, ஃப்ரெண்ட்ஸ் வீட்டிலும் கேட்டாச்சு. வேற ஏதாவது பிரச்சனை என்றாலும் இரவு 10 மணி வரை எந்த தகவலும் தராமல் இருக்க மாட்டியே. ஏதோ அசம்பாவிதம் என்பது புலப்பட கடத்தலாக இருக்குமோ என ராகவன் கலவரம் அடைந்தான். ஆனால் எங்கிருந்தாலும் உன்னை தேடி கண்டுபிடிக்காமல் ஓயமாட்டேன் என்ற உறுதியுடன் தேடுதல் வேட்டையை தொடர்ந்தான். மனதிற்குள் பிரவாகம் எடுத்த எண்ண ஊற்றை தற்காலிகமாக நிறுத்தி வைத்தவன் மீதியிருந்த டைரிகளை புரட்டினான். இடைப்பட்ட மற்ற 3 வருடங்களில் ராகவனை குறித்து எதையும் குறிப்பிட்டு வைத்திருக்கவில்லை என்றாலும் நடப்பு ஆண்டில் இருவரும் சந்தித்த தினங்களிலும் போன் செய்திருந்த தினங்களிலும் ஸ்மைலிகளை வரைந்து வைத்திருந்தாள். நடப்பு மாதத்தில் ஒரு நாளில் மட்டும் நுணுக்கி நுணுக்கி எதையோ மைதிலி குறித்து வைத்திருக்க, அதை ராகவன் உற்று நோக்கும் போது ஏதோ கணக்கு போடப்பட்டு அதன் அருகில் ஒன்றன் பின் ஒன்றாக குறிப்பு வார்த்தைகளாய் பட்டியலிடப்பட்டிருந்தது. அந்த நேரத்தில் கவலை தோய்ந்த முகத்துடன் அங்கே வந்த வளர்மதி, எல்லா ஃப்ரெண்ட்ஸ் கிட்டையும் கேட்டேன்பா, ஆனால் மைதிலி பற்றி தான் எந்த தகவலும் தெரியவில்லை என்று தொண்டை அடைக்க தெரிவித்தார். கவலை வேண்டாம் அத்தை என்று முதலில் தைரியம் சொன்ன ராகவன், இந்த மாதம் 10ஆம் தேதி மைதிலியை பார்க்க யாராவது வந்திருந்தாங்களா என்று விசாரித்தான். 10ஆம் தேதி என்ன கிழமை என்று அந்த அறையில் மாட்டி வைக்கப்பட்டிருந்த மாதாந்திர காலண்டரை பார்த்தவர், ஞாயிற்றுக்கிழமையா? அன்றைக்கு எங்கேயும் வெளியே போகலையே என்றவர் சிறிது யோசனைக்கு பின், ஆனால் அன்றைக்கு படம் பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு ஏதோ ஞாபகம் வந்த மாதிரி எழுந்து வந்தாள். நானும் பின்னாடியே வந்தபோது அவளுடைய பேங்க் பாஸ்புக், சேலரி ஸ்லிப் எல்லாத்தையும் வச்சு ஏதோ கணக்கு போட்டுட்டு இருந்தாள் ராகவன். அதுக்கு அப்புறம் நான் வேலை இருந்ததுன்னு போயிட்டேன். சேலரி ஸ்லிப் என்றதும் மைதிலியுடன் நடந்த உரையாடல் அவன் நினைவிற்கு வர, இப்பொழுது அந்த குறிப்பில் இருந்த கணக்கை கூர்ந்து பார்த்தவனுக்கு ஏதோ விளங்குவது போல் தோன்றியது. பட்டியலிட்டிருந்த குறிப்புகளில் ஃபைல் மிஸ்ஸிங் என்பதிலிருந்து 2 அம்புக்குறியிட்டு வீடியோ சாஃப்ட்வேர் என்று எழுதி வைத்திருந்த அத்தனையுமே இப்பொழுது துல்லியமாக ராகவனுக்கு புரிந்தது. அப்பொழுது ராகவனின் அலைபேசிக்கு அழைப்பு வர அதை எடுத்தவன், சொல்லுங்க சேகர், செல்போனை டிராக் செய்தீங்களா? தேனாம்பேட் பக்கத்துல லொக்கேட் பண்ணியிருக்கீங்க? சீக்கிரமே அங்கே இருக்கிற போலீஸ் பூத்தை கான்டாக்ட் செய்து அலாட் பண்ணுங்க என மறுமுனையில் கூறப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் துரிதமாக உத்தரவுகளை பிறப்பித்தான்.
அப்புறம் இப்போ ரீசெண்டா என்ன கால்ஸ் வந்திருக்குன்னு செக் பண்ண சொன்னேனே, நம்பர்ஸ் கிடைச்சதா சேகர் என்று விசாரித்த ராகவன் தன்னுடைய பையிலிருந்த பாக்கெட் டைரியில் மறுமுனையில் சேகர் சொன்ன தொடர்பு எண்களை குறித்து கொண்டான். அழைப்பை துண்டிப்பதற்கு முன், எல்லா செக் போஸ்டையும் அலாட் பண்ணிட்டீங்களா, குட் என்று சொல்லிவிட்டு ஏதாவது தகவல் கிடைத்தால் மறுபடியும் என்னை கூப்பிடுங்க என முடித்தான். அருகில் இருந்த ராகவனின் பரபரப்பையும் விசாரணையையும் பார்த்து கொண்டிருந்த வளர்மதியின் கண்களில் முன்னை விட கலவரம் கூடியிருந்தது. இதுவரையில் கிடைக்க பெற்றிருந்த துப்புகளையும் குறிப்புகளையும் ஒன்றுடன் ஒன்று தொடர்பு படுத்தி கண்களை மூடி யோசித்த ராகவனுக்கு ஒரு சிறு துரும்பு ஆதாரமாக கிடைத்திருப்பது போன்று தோன்றியது. வளர்மதிக்கு வார்த்தைகளால் தைரியம் கொடுப்பதை விட தன் செயல்கள் மூலம் நம்பிக்கையை தருவதே சால சிறந்தது என்று அந்த கணத்தில் முடிவெடுத்து ராகவன் ஆதாரத்தை விளக்கினான். உறுதியான குரலில், மைதிலி கட்டாயம் யாராவது தெரிஞ்சவங்க கூட தான் அத்தை இருக்கணும், அவங்களால தான் அத்தை இந்த வேலையை செய்திருக்க முடியும். தேனாம்பேட்டையில் தான் மைதிலியோட செல்லை லொக்கேட் செய்திருக்காங்களாம். அவளோட செல்லுக்கு அங்கேதான் கடைசியா கால் வந்திருக்கு. ஒன்று அந்த செல் இருந்த இடம் மைதிலி கடத்தப்பட்ட இடமாகவோ இல்லை அதுக்கு ரொம்ப பக்கமாகவோ இருக்க வாய்ப்பு ஜாஸ்தியா இருக்கு. அப்படி பார்க்கும்போது இவ்வளவு பிஸியான இடத்தில் இந்த மாதிரி ஒரு சம்பவம் ஸ்மூத்தா நடக்கணும்னா யாராவது தெரிஞ்சவங்களா இருக்க நிறைய சான்ஸ் இருக்கு. அப்படி இல்லாட்டி இந்நேரம் பப்ளிக் யாராவது போலீஸ்க்கு இன்ஃபார்ம் செய்திருப்பாங்க. அதோட அவங்க பேங்க் செக்யூரிட்டி அவளா காரில் ஏறினதா வேற சொல்றான். சோ அவளை கடத்தி இருக்காங்க. அதுவும் அது அவளுக்கு தெரிஞ்சவங்க என்ற கண்ணோட்டத்திலேயே நாம முதலில் பார்க்கலாம் என்றான். ராகவன் சொல்ல சொல்ல கூட இருந்தவர்களே செய்த சதியா என்ற இப்பொழுதைய சூழ்நிலை வயிற்றில் புலியை கரைத்தது வளர்மதிக்கு. அதோட அத்தை, மைதிலியோட செயல்பாடுகள் பற்றி விசாரித்தால் யாரா இருக்கும்னு க்ளூ கிடைக்க நிறையவே வாய்ப்புகள் இருக்கு. அதோட கடைசியா மைதிலியை தொடர்பு செய்த நம்பருக்கும் விசாரிக்கலாம்னு இருக்கேன். சீக்கிரமே உங்களுக்கு மைதிலி கிடைச்சிட்டாள் என்ற நல்ல செய்தி சொல்றேன் அத்தை என்று சொல்லிவிட்டு விடை பெற்றான். தொடரும். இப்பதான் நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். நன்றி.